Madam YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்? மதுரை ஃபேமஸான பிளேஸில் தான் இருக்கோம். கடை பேர் பார்த்து டிஃப்ரெண்டான கடைங்க, சிக்புக். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா burger பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. என்னென்ன burger சொல்கிறேன்: veg burger, paneer burger, chicken burger, Iron Man cheese chicken, no bun burger, currency chicken burger. So இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறையா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மதுரை இந்த பிளேஸ் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சின்ன சிக்குளம் அந்த பிளேஸ் லொக்கேட்டாக இருக்குது. இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப நாளாக அந்த பிளேஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு கூட்டம் அவ்வளோ ரசபுளாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். மதுரையில சாப்பாடு பஞ்சமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா chicken burger, French fries, chilli French fries, veg momos அப்படின்றப்ப வேற லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பிளேஸ் வந்தீங்கன்னா மறக்காமல் அந்த இதை டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஸோ வெரைட்டிஸ் வந்து நிறையா இருக்குது. விர்ஜின் மொஜிட்டோ இருக்குது, ஓசன் கோலர் மொஜிட்டோ இருக்குது, மின்டி ஓசன் மொஜிட்டோ இருக்குது, மின்ட் மொஜிட்டோ இருக்குது. ஸோ மொஜிட்டோ பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர்ஸ் 4 ஃப்ளேவர்ஸ் வச்சிருக்காங்க. விராப் பார்த்தீங்கன்னா வெஜ் வார்ப்பு இருக்குது, பன்னீர் வார்ப்பு இருக்குது, chicken வார்ப்பு இருக்குது, கிறிஸ்பி chicken வார்ப்பு இருக்குது, டெவில் chicken வார்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்டென்ட் வேடை பார்த்தீங்கன்னா அந்த வேடுலேயே உங்களுக்கு நல்லா சாப்பிட்ற அளவுக்கு இதில் என்ன அப்படின்றது நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போன்றப்ப எல்லாமே வந்து செக் பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. வந்தீங்கன்னா மறக்காம மெனு கார்டை செக் பண்ணி பாருங்க. ஸோ பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா மதுரை சின்ன Chikkulam LDC college main road. LDC college எல்லாருக்குமே தெரியும், முக்கியமாக மதுரை பசங்க எல்லாருக்குமே எல்லாரும் தெரியும் எல்டிசி காலேஜ். அந்த பிளேஸ் வந்து பாருங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. மதுரையில் வந்து இன்னைக்கு சாப்பிட வந்திருக்காங்க. ஸோ நம்ம நம்பர் வந்து இன்னைக்கு எம்டி பைக் எடுத்திருக்காப்புல. ஸோ அதை வச்சு இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே ட்ரீட் வைக்கிறக்காப்புல. ட்ரீட் வைக்கிறதுக்கு நம்ம எல்டிசி காலேஜ் கிட்ட இந்த ரோட்டில் அமைஞ்சிருக்க சிக்பூ கடை அங்கே தான் வந்திருக்காப்புல. ஸோ தரமாக போய்கிட்டு இருக்கு, நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. வாங்க அவங்க வந்து என்ன வெரைட்டிஸ் விரும்பி வாங்குறாங்க, எதை சாப்பிட்றாங்கன்ற நம்ம கேட்டுக்கிடுவோம். ப்ரோ இப்போ நீங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஒரே சர்க்கிளா?
ஆமாம் ப்ரோ, நாங்கள் வந்து ஆஃபீஸ் கொலீக்ஸ் ஃபுல்லாமே. நாங்கள் சும்மா இப்படி வண்டி வாங்கினோம், அதுக்கு ட்ரீட் வைக்கிற மாதிரி பார்த்தோம். அதான் போகிற வழியில் வண்டி கடை நல்லா இருந்துச்சு, அதுக்காக உள்ளே வந்தோம், சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே, இப்போ நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
நான் காம்போ பார்த்தோம், காம்போ எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸில் நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் 4 பேர் வந்ததுனால உள்ளே உள்ள மெயின் மெனுஸ் எல்லாத்தையுமே பார்த்தோம், எல்லாமே ரீசனபிளாக இருக்கும். சரி எல்லாமே ஒன்று ஒன்று வேணும்னு சொல்லி பிரெட் ஆம்லேட் எல்லாமே போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
Chicken bread omelette. So நம்ம சிக்புக் பிளேஸில் வந்து chicken பிரெட் ஆம்லேட் வச்சுருக்காங்க. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டென்ட்டு வண்டி எடுத்திருக்காங்க, அதுக்கு ட்ரீட்டே chicken பிரெட் ஆம்லேட். வெரைட்டிஸ் அதிகமாக இருக்குது நம்ம பிளேஸில். ஓகே, வேறு என்னெல்லாம் சாப்பிட்றீங்க வந்தால் இங்கே உங்களுக்கு?
பொதுவாக வந்தாலே காம்போஸ் நல்லா ட்ரை பண்ணுவேன். மற்றபடி chicken பாப்கார்ன், chicken burger, மொஜிட்டோலாம் நல்லாயிருக்கும். அதனால் எல்லாமே ட்ரை பண்ணுவேன்.
ஹாய் ப்ரோ, நம்ம கடை வந்து நம்ம லேடி காலேஜுக்கு ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்கு, சிக்புக்குன்னு சொல்லி. நம்மகிட்ட நார்மலாக எல்லோரும் கொடுக்குற ஐட்டம்ஸ் தான் நம்மகிட்ட இருக்குது. ஆனால் அது என்ன ஸ்பெஷலானா நம்ம வந்து குவாலிட்டி நம்ம அதிகமாக கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறோம். அது நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு தெரியும். burger இல் வந்து கிரன்ச்சி chicken burger இருக்குது, ஹல்க் burger இருக்குது, அயன்மேன் chicken burger இருக்குது. அது மாதிரி burger இல் நிறையா ஐட்டம்ஸ் இருக்குது. நோபன் burger இருக்குது. நோபன் burger கொஞ்சம் அதிக செல்லிங்காக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சாண்ட்விட்ஜில்னு எடுத்தீங்கன்னா பெரி பெரி chicken சாண்ட்விட்ஜு, அந்த மாதிரி அதிகமான ஐட்டம்ஸ் வந்து நம்மகிட்ட நிறையா டிஷ்ஷஸ் இருக்குது. இருந்தாலும் எல்லா இடத்துலையும் கொடுக்கறத விட நம்ம ஒரே மாதிரி கொடுக்காம குவாலிட்டி நம்ம அதிகமாக கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறோம். நீங்கள் கொஞ்சம் விசிட் பண்ணி பாருங்கள், தெரியும், சாப்பிட்டு பாருங்கள். நம்ம கடை வந்து ஈவினிங் ஒரு 5 o'clock open ஆகும். நைட் ஒரு 11 o'clock கிட்ட க்ளோஸ் ஆகிரும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு ப்ராடக்ட்டும் நம்ம நல்லா குவாலிட்டியாக நல்லபடியாக கொடுப்போம். Thank you.